ஹைதராபாத்தை சேர்ந்த எம்பி ஓவைசி அரசியல், மதம் மற்றும் வெளிநாட்டு உறவுகளை மையமாக கொண்ட பல்வேறு சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை பல்வேறு பொது நிகழ்வுகளில் தொடர்ந்து வெளிப்படுத்தியுள்ளார். ஆனால் தற்போது அந்த எல்லைகளை தாண்டி அவர் எடுத்துள்ள நாட்டுப்பற்றுடைய நிலைப்பாடு பாராட்டத்தக்கதாக உருவெடுத்துள்ளது. திமுக காங்கிரஸ் கூட்டணியில் பெரும் அதிர்ச்சி நிலவுகிறது. மத்திய அரசு கொண்டு வந்த குடியுரிமை சட்ட திருத்தம் முஸ்லிம்களின் மத உரிமைகளை பாதிக்கிறது என கூறி சமீபத்தில் ஹைதராபாத்தில் ஓவைசியை எதிர்த்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் பாராளுமன்றத்தில் பதவியேற்ற போது ஓவைசி ஜெய் பாலஸ்தீன் என்று கூறியதை தொடர்ந்து அவருக்கு எதிராக புகார்கள் எழுந்தன. அவர் வெளியிட்ட சில கருத்துக்கள் பாராளுமன்ற பதிவுகளிலிருந்து நீக்கப்பட்டன. கடந்த காலங்களில் நாட்டுக்கும் மதத்திற்கும் எதிராக பேசினார் என்று விமர்சிக்கப்பட்ட ஓவைசி ஒரு நிகழ்வில் இராணுவத்தை பற்றியும் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது பிரதமர் மோடியின் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நடவடிக்கைகளால் பாதிப்படைந்துள்ள பாகிஸ்தானை எதிர்த்து ஓவைசி திடீர் மாற்றத்தை வெளிப்படுத்தியுள்ளார். பாகிஸ்தான் மற்றும் இந்தியா இடையே நடைபெற்ற முக்கிய நடவடிக்கையான operation sindoor மூலம் இந்தியா எடுத்த நிலைப்பாடு உலக நாடுகளுக்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டாக அமைந்தது. அந்த நடவடிக்கையில் ஒவைசியும் தமிழகத்தை சேர்ந்த கனிமொழியும் அடங்கிய ஒரு குழு வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டது. ஓவைசி அரபு நாடுகளுக்கு பயணம் செய்த போது சவுதி அரேபியாவில் நிகழ்ந்த உரையாற்றலில் பாகிஸ்தானின் உண்மை முகத்தை வெளிச்சமிட்டார். பாகிஸ்தான், அரபு நாடுகள் மற்றும் முஸ்லிம் சமூகங்களுக்கு இந்தியாவை பற்றிய தவறான தகவல்களை பரப்பி வந்ததை அவர் திறம்பட வெளிப்படுத்தினார். இந்தியா முஸ்லிம் நாடு அல்ல என்றாலும் இங்கு இருபத்தி நாலு கோடி முஸ்லிம்கள் வாழ்கின்றனர். உலகம் முழுவதிலேயே பல முஸ்லிம் நாடுகளை விட இந்தியாவில் முஸ்லிம்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. இவர்களில் பலர் சிறந்த அரபிக் மொழி பேசுபவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று கூறினார். மேலும் பாகிஸ்தான் இந்தியாவில் முஸ்லிம்களை ஒடுக்குவதாக தவறான தகவல்கள் பரப்பப்படுகின்றன. ஆனால் உண்மையில் கடந்த ஒன்பதாம் தேதி நடந்தது என்ன தெரியுமா? ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்புகளுக்கு நிதியுதவி வழங்குகிறது. ஆனால் அதை மீண்டும் நிதி நடவடிக்கை பணிக்குழுவின் கிரே லிஸ்ட் உட்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. பாகிஸ்தானின் புதிய படைத்தலைவராக அசீம் நியமிக்கப்பட்ட போது அமெரிக்காவில் பயங்கரவாதியாக குறிப்பிடப்பட்ட முகமது யஷானுடன் அவருடைய புகைப்படம் வெளியானது. இது பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடன் நெருக்கமான தொடர்பு உள்ளதை காட்டுகிறது. பயங்கரவாதிகள் பயிற்சி பெறப்படுகின்றனர். இந்து முஸ்லிம் மோதலை ஊக்குவிப்பதும் பாகிஸ்தானின் ஒரு திட்டமாகும் என்று ஓவைசி தெரிவித்துள்ளார். முந்தைய காலங்களில் நாட்டுக்கு எதிராக விமர்சனம் செய்த ஓவைசி தற்போது இந்தியாவை பற்றி பெருமிதம் கொண்டுள்ளார். இது பிரதமர் மோடியின் நடவடிக்கைகளால் ஏற்பட்ட மாற்றமாகும் என கூறப்படுகிறது. இந்து முஸ்லிம் வேறுபாடுகளை புறக்கணித்து அனைவரையும் சமமாக காணும் எண்ணமே ஓவைசியை மாற்றியிருக்கலாம் என ஓவைசியை மாற்றியிருக்கலாம் என அரசியல் சுற்றுகளில் பேசப்படுகிறது. இதன் காரணமாக காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு சிறுபான்மையினர் வாக்குகள் பெறுவதில் சிக்கல் ஏற்படக்கூடும் என்று அரசியல் விமர்சகர்கள் கணிக்கின்றனர்.